ஏதோ ஒரு காரணத்தினால பிரிவு வரை சென்று மீண்டும் திரும்ப சேர்ந்திருக்கக்கூடிய தம்பதிகளாக இருக்கிறார்கள்.
Excuse me.
எப்பெல்லாம் அப்படி பண்ணிட்டு எங்க அம்மா வீட்டுக்கு போறேனோ, ஒரு ஒன் வீக்லலாம் யார் காலிங் பெல் அடிச்சாலும் சரி வந்து கூட்டிட்டு போயிட தான் வந்திருக்காரு. ஒரு டென் டுவெல் இயர்ஸ்க்கு அப்புறம்லாம் யோசிச்ச போது இது எப்படி இருந்தாலும் பிரிய முடியாது, இவர் கூட தான் இருந்தாகணும், நான் வேற வழி இல்லை.
போட்டு நான் அடப்பு தெரிச்சு போவோம் அடப்பு.
நைன் மந்த்ஸ் ஃபுல்லாவே நான் எங்க அப்பா அப்பா அம்மா வீட்டில் தான் இருந்தேன்.
கான்டாக்ட்ல இல்ல,
சண்டை தான் வரும்.
வேலைக்கே போக மாட்டாங்க. வேலையே இல்லாம வீட்லயே இருந்தா
எல்லாம் கொழுப்புடி.
ஒரே வீட்ல இருப்போம், பேசிக்க மாட்டோம். ஏன்னா வெளியில சொல்ல முடியல. ஏன்னா ரிலேஷன் கிட்ட போயிட்டு
மணி பன்னெண்டு ஆகுது, இன்னுமா அவங்க புள்ள தூங்குது?
நிறைய நாள் பேசவே மாட்டோம். அந்த குழந்தைய வச்சுதான் நாங்க வந்து அவனுக்காக மட்டும்தான் அவர் கூட இருக்கணும்.
போய் உண்ட அம்மாட்ட கேளு.
அப்பா அம்மா வீட்டில் இருக்கிற வரைக்கும் பெரிய பொண்ணு ஆனதுலேருந்து மேலே கை வைக்க மாட்டாங்க.
பிள்ளைக்கு அழுது அழுது கண்ணெல்லாம் செவந்து போச்சே, இருந்தாலும் நீ அகம் முடிச்ச கழுதல.
இங்கே வந்து அதெல்லாம் ஒரு புது எக்ஸ்பீரியன்ஸாக இருந்தது. என்னால் அது தாங்கிக்க முடியல.
என்ன ஏய் யார் தெரியுமா? மெட்ராஸ்.
ஏன் அடிச்சீங்க முதல்ல?
ஆக்சுவலாக என்ன விஷயம்னா, அவங்க பேசுறது வந்து பார்த்தீங்கன்னா நம்மளை அப்படியே கோவப்படுத்தி பார்க்குற மாதிரியே பேசுவாங்க.
எப்ப வரீங்க?
அப்படியே மண்டை சுருன்னு இவங்க பேசும்போது நம்ம சொல்றதை கூட கொஞ்சம் புரிஞ்சுக்கலாம். அப்புறம் எதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த லைஃப்?
என்னைக்கு தாண்டி என்னை புரிஞ்சுக்க போற?
புரிஞ்சுக்கணுமா?
ஓகே, பக்கத்துல எந்த அளவுக்கு பிரிவு ஏற்பட்டது உங்களுக்குள்?
நாங்கள் ரெண்டு பேருமே ஒரே கம்யூனிட்டியில தான் இருக்கணும், சைல்டுக்கு வந்து பாதிப்பு வரும் அப்படின்லாம் சொல்லி.
ஆனா அதெல்லாம் நம்ம தப்பு இல்ல, இந்த இடம்
வேண்டாம், அவ்வளோதான், this is over.
இதுக்கு தான் நான் இத்தனை நாள் பயந்தேன், அதனால தான் திரும்ப திரும்ப கேட்டேன்.
வேற கல்யாணமா இல்லை நம்ம லைஃப் ஃபுல்லாக தனியாகவே இருக்க போகிறோமா அப்படின்னு யோசிச்சும் போது லவ் பண்ணோம்ல six years.
Ram
two thousand லெவனில் மேரேஜ் ஆச்சு.
அஞ்சு வருஷம் பிரிஞ்சே இருந்தீங்க.
ஆமா.
பெரிய விஷயம் ஐயா.
இத்தனை வருஷம் பிரிஞ்சு இருந்ததுக்கு என்ன காரணம்?
ஒன் வீக் அவர் என்ன அடிக்கலைன்னா அந்த வாரம் போகாதது.
ஒரு வாரத்துல ஒரு தடவை அடிக்கலைன்னா அந்த வாரமே உங்களுக்கு போன மாதிரி இருக்காது.
சிரிக்கிறானி வெக்கமா இல்ல?
அது சும்மா பேசுவாங்க.
மைக் மட்டும் பக்கத்தில் வச்சுக்கோங்க.
ஒர்க்கு போயிட்டு வருவேன், ஏதாச்சும் ஒன்று சொல்லுவாங்க.
போயிட்டு வரும்போது வீட்டில் இதெல்லாம் இல்லை, பசங்களுக்கு சாப்பாடு கொடுக்கணும், இதெல்லாம் இல்லை, நீங்கள் வாங்கிட்டு வந்து அதுக்கப்புறம் தான் சமைச்சு நம்ம கொடுக்கணும்னா.
நீ சொல்றதெல்லாம் கேட்டுருன்னு நினைச்சியா?
தப்பு பண்ணது நம்ம தானே, தனியாக இருக்கும்போது தான் நம்ம பண்ணுறதெல்லாம் ரொம்ப தப்புன்னு தெரிய வந்துச்சு.
ஓஹோ.
என்னால் குனிஞ்சு கூட்ட முடியாது, ட்வின்ஸ்னால குனிஞ்சு கூட்ட முடியாது. அவரு வாச கூட்டுவாங்க.
திருட்டு பயவுள்ள சென்டிமெண்டா பேசி பேசி தரைக்கு ஆயில் போட்டு தொலைக்க விட்டானே.
அவங்க அம்மா அவங்க அம்மா சித்தி எல்லாமே சொல்லுவாங்க, நீ பொண்டாட்டி பிச்சை கேட்டுட்டு ஆடுற அப்படின்லாம் கூட சொல்லி எல்லாமே எனக்காக பண்ணாரு.
சபாஸ் மாப்பிள்ள சபாஸ்.
என்ன மாமா எவ்வளோ மிஸ் பண்ணீங்க உங்க ஒய்ஃபையும் குழந்தைங்களையும்?
ரொம்ப நிறையா. என்ன ஏரியாமலே கண்ணுலேருந்து கண்ணீர் தண்ணி போயிட்டு இருக்கோம்.
டைவர்ஸ் வரைக்கும் எப்படி போச்சு?
அவங்க கேட்டாங்க சார்.
நீ என்ன சொல்ற?
கோயிலுக்கு போயிட்டு ஃபோன் வாங்கி கொடுத்தேன்.
ஆ.
வீட்டுக்கு வந்து நான் பிடிச்சதை வாங்கி கொடுத்துட்டேன், உனக்கு பிடிச்சது கேளுப்பா அப்படின்னு. எனக்கு டைவர்ஸ் கொடுங்க அப்படின்னு கேட்டாங்க.
நான் அப்படியே ஷாக் ஆயிட்டேன்.
எனக்கு அவங்கள லவ் பண்ணிட்டேன் சார். கல்யாணம் பண்ணோடனே இவங்க தான் நம்ம ஒய்ஃப். பொண்ணு பார்த்துட்டு வந்ததுலேருந்தே அவங்கள நான் லவ் பண்ண ஆரம்பிச்சிட்டேன்.
இந்த வர்ண கிளியே அசையாமல் அங்கேயே நில், அருகில் வருகிறேன்.
அப்ளை பண்ணி டிவோர்ஸ் காப்பியே வந்துருச்சு.
டிவோர்ஸ் காப்பி வந்துச்சா? டிவோர்ஸே ஆயிடுச்சா?
ஆயிடுச்சு.
அதே எம்எல்ஏ கூட்டியாந்து இப்போ உன்னை கையெழுத்து போட வைக்கிறேன். பாப்பமா பாப்பமா.
முதல்ல எம்எல்ஏ வரட்டும், அப்புறம் பாத்துக்கலாம்.
மௌன ராகம் படத்துல எப்படி அந்த பேப்பர்ஸ் இது வெறும் காகிதம்னு சொல்லி கிழிச்சு போடுவாங்களோ அது மாதிரி நாங்கள் கிழிச்சு போட்டேன். நான் கிழிச்சு போட்டேன் அந்த முடிவு.
அது வரைக்கும் ஞாபகமா இதை வச்சுக்கோங்க.
அவர் நிம்மதியா இன்னொரு கல்யாணம் மட்டும் சந்தோஷமா இருக்கணும் தானே டிவோர்ஸ் வாங்குனீங்க. அப்புறம் எதுக்கு ஆறு மாசம் கழிச்சு ஃபோன் பண்ணீங்க? கல்யாணம் முடிச்சு டிவோர்ஸ் பண்ணிக்கிட்டு அதுக்கப்புறம் ரெண்டு பேரும் கோயில், குளம், பீச்சு, பார்க்கு, சினிமா தேட்டர்
இதெல்லாம் நடக்குமா நினைச்சதே நடந்துருச்சு நடந்துருச்சு.
ராமேஸ்வரம் போயிருந்தோம்.
கிழிச்சு அந்த தண்ணியில தூக்கி போட்டோன்னே எப்படி இருந்துச்சு?
அது ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு.
Actually relative sir. So திடீர்னு நான் ஒரு ஸ்டடீஸ்க்காண்டி வேற கண்ட்ரிக்கு போகிற மாதிரி ஆகுது சார்.
பகிரினா ஷார்ஜாவா அபுதாபியா?
ஸோ அப்போ அந்த ஒரு டிஸ்டன்ஸ் அதிகமாகுது எங்களுக்குள்ள வந்து. அது சடனாக அக்செப்ட் பண்ணிக்க முடியல எங்களால்.
அட பேஜில போவான்.
அவங்க சில நேரம் வந்து அவங்களோட எக்ஸ்ட்ரா பத்தி சொல்லும்போது எனக்கு ரொம்ப கோவம் வரும் சார்.
நீ ஒரு பொறுக்கிடா.
ரொம்ப கோவம் வந்து அவங்க கிட்ட ரொம்ப சண்டை போடுவேன். அப்ப அவர் தான் சொல்லுவார், இது ஒத்து வராது, டைவர்ஸ் பண்ணணும்.
Let's break up.
முதல்ல நீங்க எதுக்கு எக்ஸ பத்தி பொண்டாட்டிக்கிட்ட சொல்லணும்?
ஒர்க் அவுட் ஆகுது.
முடிச்சுட்டு வந்து வீட்டில் தான் இருப்பேன். ஏன்னா நான் யார்கிட்டயும் ஷேர் பண்ண முடியலன்னு சொல்லிட்டு அவங்ககிட்ட வாய் தவறி விட்டுருது.
அவர் வந்து ஒரு பிஜியன் லவர் சார். பிஜியன் பார்த்தீங்கன்னா ஒரு இரநூறு பிஜியன் வச்சிருப்பாரு. பிஜியன் வச்சிருக்கும் போது எனக்கு ரெஸ்பிரேட்டரி இஷ்யூஸ் வருமோன்ற ஒரு பயம் எனக்கு இருக்கும்.
பயந்துட்டியா?
நான் கல்யாணம் பண்ணுறதுக்கு முன்னாடியே வந்து சொல்லிட்டேன், நீ பிஜியன் எடுத்தாதான் நான் கல்யாணமே பண்ணுவேன் அப்படின்னு.
சொம்பு கொடுத்தாதான் தாலி கட்டு வரான்.
என்ன அது அநியாயமா இருக்கு?
சின்ன சின்ன பொய்லாம் சொல்லுவாங்க. அதை வந்து அதில் என்ன இருக்கு என்ன இருக்குன்னு நம்ம தெரிஞ்சுக்கணும்னு.
பாப்பா சொல்லுப்பா, எதுக்காப்பா?
அதெல்லாம் சொல்ல முடியாதுடா.
அப்போ வந்து எங்க லவ் வந்து கிளாசிக் மோட்ல இருந்திருக்கு, இப்போதான் வந்து ப்ரீமியம் ஆயிருக்கு.
அப்போ போட்ட சண்டையெல்லாம் கொஞ்சம் போடாம இருந்திருந்தா அவருக்கு கொஞ்சம் ஹெல்த் இஷ்யூ வராம இருந்திருக்குமோ, கொஞ்சம் கம்சனா நம்ம போயிருக்கலாமோ.
சொல்ல வேண்டியது போட்டி போ.
இல்லை, அவளால் வந்து ஹெல்த்லாம் எனக்கு ஸ்பாயில் ஆகல. எனக்கு சில ஹேபிட்ஸ்லாம் இருந்தது.
நற்ப கூட கற்ப போல என்ன.
இப்ப நீ கீழே இறங்கல, ராத்திரி தூங்கும் போது உன் தலையில அம்மிக்கல்ல போட்டுருவேன்.
அது ரொம்ப வருஷம் கழிச்சு எனக்கு புரிஞ்ச போது, சரி இவக்கு என்னதான் சொல்றான்னு, எப்போ என் பையன்லாம் பெரிய நானோன்னே.
பைத்தியக்காரா பைத்தியக்காரா.
அவர் ஹர்ட் பண்ணிடக்கூடாதுன்னு நினைச்சேன், நிறைய வாட்டி ஹர்ட் பண்ணியிருக்கேன். ஆனால் என்னால் முடியாம தான் ஹர்ட் பண்ணியிருக்கேன்.
You forgive, you love, and when you love, God's light shines on you.
எவ்வளோ பிரச்சனை பார்த்தாச்சு சார்.
எல்லாம் எல்லாம் பார்த்தாச்சு சார், எல்லாம் பார்த்தாச்சு.
அடிச்சிருக்கீங்க, வ- இதுக்கெல்லாம் எப்பயாவது சாரி கேட்டிருக்கீங்களா?
Sorry father disappoint.
இதுக்கப்புறம் எது மேலே எதுவும் நடக்காது. இதுக்கு முன்னாடி நடந்த எல்லாத்துக்கும் சாரி.
குறையில்லாத மனுஷன் யார்? ஓட்டை இல்லாத ஜட்டி ஏது?
சரி, ஒரு ஹக் பண்ணிட்டு சாரி சொல்ல சொல்லுங்க.
இது அழகா இருக்கு, இது பேச்சு.
Come here.
Video பிடிச்சிருந்தா லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி, வணக்கம்.